Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகியில் ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாருதி சுசுகியில் ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ஓனர் ரெண்டு ஓனர், டிஎன் முப்பத்தி எட்டு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. வண்டியுடைய நம்பர் ஃபேன்சி நம்பருங்க முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறுங்க. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டும் இருக்குங்க. Power steering, power window option வந்து வருங்க. சென்ட்ரல் லாக் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. டயர் எல்லா டயருமே புதிய டயர்கள் தாங்க. சீட் கவர் லெதர் சீட் கவருங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் வந்து கிடையாது. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. மாருதி சுசுகி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.